பேங்க் ஆஃப் இந்தியாவில் நிலையான வைப்புத்தொகை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு புதிய திட்டங்கள் அறிமுகமாக இருப்பதாகவும் இதில் வாடிக்கையாளர்கள் அதிகம் பயனடைய முடியும் என பேங்க் ஆஃப் இந்தியாவின் செயல் இயக்குநர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் கோவை மண்டல மேலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் வங்கியின் வளர்ச்சி குறித்தும் வாடிக்கையாளர்களிடையே வங்கியின் புதிய திட்டங்களை கொண்டு செல்வதில் மேலாளர்களின் பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. முன்னதாக பேங்க் ஆஃப் இந்தியாவின் செயல் இயக்குநர் திரு கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது வங்கி அறிமுகப்படுத்தி உள்ள பல்வேறு புதிய திட்டங்கள் குறித்தும் அதன் பயன்கள் குறித்தும் பேசினர். குறிப்பாக புதிதாக அறிமுகப்படுத்திய அறுநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் நிலையான வைப்பு தொகை திட்டத்தில் ரூபாய் இரண்டு கோடிக்கும் குறைவான வைப்பு தொகைக்கு அறுநூத்தி அறுபத்தி ஆறு நாட்களுக்கு மூத்த குடிமக்களுக்கு ஆண்டிற்கு ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வழங்கும் இந்த தனித்துவமான முதலீட்டு வாய்ப்பை இதர வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என அவர் தெரிவித்தார். இந்த அறுநூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் நிலையான வைப்பு தொகை திட்டத்தை தொடங்குவதன் மூலம் நிலையான வைப்புகளில் அதிக வருமானத்தை பெறலாம். வாடிக்கையாளர்கள் எந்த ஒரு பேங்க் ஆஃப் இந்தியா கிளையையும் தொடர்பு கொண்டு வங்கியின் புதிய திட்டங்கள் குறித்து தெரிந்து கொண்டு அதில் சேர்ந்து பயன் பெறலாம் என கூறினார். மேலும் அடல் பென்ஷன் யோஜனா, சுரக்ஷா பீமா, ஜீவன் ஜோதி, பி எம் விஸ்வகர்மா என பல்வேறு திட்டங்களில் கடனுதவி வழங்க வங்கி தயாராக இருப்பதாகவும் இதில் தகுதியான நபர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என தெரிவித்தனர். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பேங்க் ஆஃப் இந்தியாவின் பொது மேலாளர் திரு முகேஷ் சர்மா, கோவை மண்டல மேலாளர் திரு சம்பத்குமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
முடியும் அப்படிங்கிற ஒரு பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை கேட்டு அதை செய்கிறதுக்கு அது எங்கள் பிரான்ச் மேனேஜர்ஸும் இருப்பாங்க, எங்கள் ஜோனல் ஆஃபீஸ் ஸ்டாஃபும் இருப்பாங்க. அவங்களோட இந்த சின்ன இன்ட்ராக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். எல்லா கஸ்டமரும் இங்கே வந்திருக்காங்க, மெனி பிக் கஸ்டமர்ஸ். இதே மாதிரி என்பிஏ, நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸுங்க சொல்லக்கூடிய கஸ்டமர்ஸும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எப்படி அந்த தீர்வை சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்களோட லோனை எப்படி க்ளோஸ் பண்ண முடியுங்கிற ஒரு இன்ட்ராக்ஷன்ஸும் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். மு முக்கியமாக பேங்க் ஆஃப் இந்தியா தலைமைச் செயலகத்துலேருந்து வந்ததுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கிளைகள் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. எங்களுடைய டோட்டல் பிஸ்னஸ் மிக்ஸ் வந்து இப்போது பதிமூணு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி அந்த அளவுக்கு பிஸ்னஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்கள் எம்டி அண்ட் சிஇஓ அவர் ரஜினீஷ் கர்நாடக் தலைமையில் இந்த பேங்க் நடந்துட்டுருக்கு. அவருக்கு கீழே நாலு எக்ஸிக்யூட்டிவ் செயல் இயக்குனர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் கார்த்திகேயன், இன்னொருத்தர் ராஜகோபால், ஒருத்தர் ராஜீவ் மிஸ்ரா, ஒருத்தர் சுப்ரத் குமார். இவங்கெல்லாம் செயல் இயக்குநர்கள். எங்களுக்கு கீழே பத்து சீஃப் ஜெனரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க. அதுக்கு கீழே நாற்பத்தி அஞ்சு ஜெனரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க. பதிமூணு எஃப்ஜிஎம் ஆஃபீஸஸ் இருக்குது, அறுபத்தொம்போது ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் அட்வான்சஸ் க்ரோத்தும் பன்னெண்டுலேருந்து பதிமூணு பர்சன்ட் டெபாசிட் க்ரோத்தும் கொடுக்கலான்னு ஒரு ஒரு குறிக்கோளை வச்சு நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம்.
முக்கியமாக இன்னொரு பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க போகுது, நடந்துட்டுருக்கு இன்னிலேருந்துன்னா, பேங்க் ஆஃப் இந்தியா வந்து customers of all India citizens.